இந்த கிளையில ஒரு காக்கா கூடு கட்டி குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சு வெளியில வர வரைக்கும் அடுத்த ஜோடி காக்கா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணி முட்டையிடுறதுக்கு கூடு கட்டணும். இதுங்க வெக்கேட் பண்ணி போன உடனே இதுக்கு மேல ஒரு கிளை போகுது பாருங்க, அந்த கிளையில போய் அதுங்க கூடு கட்டும். சேலஞ்ச் பண்ணி சொல்லட்டுமா, அது கட்டிட்டு போன கூடு சௌரியமா இருக்கு, அதுலயே நம்ம காலத்தை ஓட்டலாமேன்னு காக்கா நினைக்காது. ஏன்? காக்கா மானஸ்து. நாம கல்யாணம் பண்ணி புள்ள பெத்தா நம்ம உழைப்புல புள்ளைய வளர்க்கணுமே ஒழிய எவன் உழைப்பிலையோ நம்ம புள்ளைய வளர்க்கப்படாது அப்படின்னு you won't believe. மறுபடியும் கூடு கட்டி கூடு கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் முட்டையிட்டு அப்புறமா குஞ்சு பொரிச்சு அந்த காக்கா வெக்கேட் பண்ணி போகும். ஒவ்வொரு காக்காயும் ஒரு கூடு தான் கட்டுமே ஒழிய அட் அ டைம் ரெண்டு கூடு கட்டாது. பேராசை பிடித்த மனிதர்கள் தான் எல்லா இடங்களிலும் தங்கள் கூடுகளை கட்ட வேண்டும் என்று எண்ணி கூடு கட்டுகிறார்கள். குஞ்சுகள் இவரோடு இருப்பதில்லை.